அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கும் உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். கடந்த 21ஆம் திகதி வங்காள விரிகுடாவில் உருவாக்கிய காற்றழுத்த தாழ்வு நிலை வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இந்தியாவின் சென்னையூடாக கரையை கடந்திருக்கிறது. இதனால் இலங்கையின் பல பகுதிகளுக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைக்கப் பெற்றிருந்தது. வடகிழக்கு உட்பட இலங்கையின் தென்பகுதிக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி தற்போதும் கிடைத்து வருகிறது. இதனால் அங்கே வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வெள்ளப்பெருக்குகளும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சிலர் உயிரிழந்திருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமூர்த்தி பிரதீபராஜா வானிலை தொடர்பான மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். தாளமுக்கம், மீண்டும் ஒரு தாளமுக்கம் வெள்ளிக்கிழமை நாளைய தினம் வங்காள விரிகுடாவில் உருவாகும் என்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் எதிர்வரும் சனிக்கிழமை முதல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்பதனை நாகமூர்த்தி பிரதீபராஜா கேட்டுக்கொண்டிருக்கிறார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் எதிர்வருகின்ற சனிக்கிழமை முதல் மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதேபோன்று வங்காள விரிகுடாவில் நாளை வெள்ளிக்கிழமை அந்தமான் தீவுகளுக்கு அருகாக மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாகும் வாய்ப்பிருக்கிறது. இந்த தாளமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் உள்ள மசிலிப்பட்டினம் அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த 21ஆம் தேதி உருவாகிய புயல் இந்தியாவின் சென்னையூடாக கரையை கடந்தது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அந்தமான் தீவுகளுக்கு அருகே வங்காள விரிகுடாவில் உருவாகின்ற புயல் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் உள்ள மசிலிப்பட்டினம் அருகே கரையை கடக்கும் என்றுதான் தற்போதைய தரவுகள் காட்டுவதாக நாகமுத்து பிரதீபராயா தெரிவிக்கிறார். ஆனால் இந்த வானிலையை பொறுத்த வரைக்கும் நேரத்துக்கு நேரம், நிமிடத்திற்கு நிமிடம் இது மாற்றமடையும். இவ்வாறு பல மாற்றங்களை இது தன்னகத்தே கொள்ளுமாக இருந்தால் இதனுடைய வேகம், இது பயணிக்கின்ற திசை மாற்றம், இது கரையை கடக்கின்ற இடம் போன்றன மாறுபடும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அதே போன்று இதன் காரணமாக எதிர்வருகின்ற சனிக்கிழமை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அத்தோடு எதிர்வரும் சனிக்கிழமை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதே போன்று மிக முக்கியமான செய்தியும் கிடைக்கப் பெற்றிருக்கிறது. தற்போது பெய்து வரும் கனமழையால் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. அதிகளவான குடும்பங்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றன. அதிகளவானோர் பாதிப்படைந்திருக்கிறார்கள். பலத்த மழை காரணமாக களு, நில்வளா, களனி உள்ளிட்ட சில ஆறுகளின் நீர்மட்டம் உயர்வடைந்திருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு குறித்த ஆறுகளின் இருமருங்கிலும் வசிக்கும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அத்துடன் இந்த பலத்த மழையின் காரணமாக ராஜாங்கனை, கலாவெவே, அதே போன்று தப்போவ மற்றும் தெதிரோயா உள்ளிட்ட இலங்கையின் 15 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதனிடையே 11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என்பதனால் இதன் பகுதிகளில் அண்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பலத்த காற்று, கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வானிலை ஆய்வு நிலையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இன்று பிற்பகல் 1 மணிக்கு வெளியிடப்பட்ட எச்சரிக்கை அறிவிப்பு அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் பயணிக்கும் மீன்பிடி படகுகளுக்கு இந்த எச்சரிக்கை பொருத்தம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று கடல் பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் கடல் பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாக மாறக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.